Hello guys, welcome back to the cinemacircle. போன வாரம் த கோட் ஆக்டர் கமலை பத்தி நிறைய பேசணும். அந்த வகையில இந்த வாரம் நம்ம எதை பத்தி பேச போறோம்?
ஓகே. போன வாரம் பேசினதுல வந்து ஒரு படம் எப்படி மிஸ் பண்ணோன்னே தெரியல. எனக்கு வந்து இந்த படம் வந்து பயங்கர ஃபேவரட்டான ஒரு படம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருமாண்டி. விருமாண்டின்னு பார்க்குறப்போ written and directed by KamalHassan அவர்கள். கோ எடிட்டர் அண்ட் ப்ரொடியூசருமே அவர் தான். ஸோ வந்து இந்த படத்தில் புதுசாக ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, லைவ் ரெக்கார்டிங் யூஸ் பண்ணி படம் எடுத்திருப்பாங்க. ஸோ வந்து அந்த விஷயம் வந்து ரொம்ப புதுசாக ஒரு டெக்னிக்கலாக ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா பார்க்கப்பட்ட டைமில் எடுத்த படம் அந்த படம். அதில் பார்த்தீங்கன்னா சில ஃபேவரட்டான சீன்லாம் இருக்குது. அதில் பார்க்குறப்போ அந்த மாடை வந்து அத்துக்கிட்டு ஓடிரும். அதை போய் பிடிச்சிட்டு வர்றது, அந்த மூவிங்கில் எப்படி, அதாவது அவங்க வந்து வண்டி கமல்ஹாசனை ஏற்றிட்டு வருவார், அபிராமி வந்து மாடை பிடிச்சிட்டு வருவாங்க. அதெல்லாம் வந்து மூவிங்லேயே இருக்கும் அந்த ஷாட்லாம். அதெல்லாம் எப்படி லைவாக ரெக்கார்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு ஒரு டவுட் இப்போ வரைக்குமே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா KamalHassan அவர்களுடைய ஆக்டிங் பற்றி நமக்கு தெரியும். இதில் வந்து டேரக்டர் அப்படின்றத ப்ரூவ் பண்ண மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. என்னோட ஃபேவரட் சீன் அப்படின்னு பார்க்குறப்போ அந்த பஞ்சாயத்து சீன். பஞ்சாயத்து சீனில் பார்த்தீங்கன்னா ஒரு 100 பேரை நடிக்க வச்சிருப்பாரு. ஏன்னா வந்து லைவ் ரெக்கார்டிங். ஸோ வந்து அவங்க சின்னதாக ஏதாவது தேவையில்லாத பேசினாலோ இல்லை கத்துனாலோ, கூட்டத்தில் தானே பண்ண போகிறோம், நம்ம பேசுகிறதெல்லாம் கேட்க போதா அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் கத்துனாங்கன்னா கூட அவுட்புட் ஒழுங்காக வராது. ஸோ வந்து எல்லாரையுமே கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணி நடிக்க வச்சது வந்து எனக்கு ஒரு மாதிரி ரொம்ப வியப்பாக இருந்தது. அதில் வந்து ஒரு ஆக்டிங் பண்ணியிருப்பார். என்னன்னா வந்து கொன்ராஸ் வந்து KamalHassan பற்றி சொல்லுவார். மலேசியாவில் வந்து உன்னை சவுக்கில் அடித்து தூக்கி போட்டது வந்து எனக்கு தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா, எனக்கு எல்லாமே தெரியும்டா அப்படின்ற மாதிரி சொல்லுவார். அப்போ வந்து KamalHassan வந்து நடந்து போயிட்டு இருந்தவர் திரும்பி அதாவது நம்மளை பற்றி அவனுக்கு தெரிஞ்சிருச்சே அப்படின்ற ஒரு கில்ட்டு கொடுப்பாரு. எல்லாமே இந்த ஒரு 3 செகண்டில் நடக்கும். இது ஒரு எமோஷன், ஓகேவா? நம்மளை பற்றி ஒருத்தனுக்கு தெரிஞ்சிருச்சே அப்படின்ற ஒரு கில்ட்டு, சரி நம்மள ஏதாவது சொல்லிட்டான், நம்ம இவனை ஏதாவது சொல்லணும் அப்படின்ற ஒரு திங்கிங் ப்ராசஸ்ஸு. இதுக்கப்புறம் நான் யோசிச்சுட்டேன், நான் வந்து உன்னை கலாய்க்க போகிறேன், இல்லை வந்து உன்னை வந்து கிண்டல் பண்ண போகிறேன், இந்த எமோஷன்ஸே அப்படியே சேஞ்ச் பண்ணுவார். எல்லாமே தெரியுமாம்ல, இப்போ வந்து எனக்கு அரிக்குது, எங்கே அரிக்குதுன்னு சொல்லு பார்ப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த எமோஷனை வந்து அப்படியே சேஞ்ச் பண்ணியிருப்பார். இது எல்லாமே வந்து ஒரு 2 செகண்ட்ஸில் ஃபேஸ் ரியாக்ஷன்ஸ் ஆக்டிங்கில் காமிச்ச ஒரு விஷயம். இதெல்லாம் வந்து எப்படி பண்ணியிருப்பாரு அப்படின்ற மாதிரி ரொம்ப வியப்பாக இருந்தது. ஸோ இதில் வந்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, டபுள் பெர்ஸ்பெக்டிவ் ஸ்டோரி. இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததுல இந்த மாதிரி ஒரு படம் நான் பார்த்ததே கிடையாது. நான் பார்த்ததுல ஃபஸ்ட்டு படம் அப்படின்னா விருமாண்டி தான் இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன் பிளேல பார்த்த படம்.
ஸோ எனக்கும் வந்து இந்த படத்துல ஒரு சீன் வந்து ரொம்ப ஃபேவரட்டான சீன். அது என்னன்னா வந்து கோர்ட் சீன்ஸ் பத்தி நிறைய பேசியிருக்காங்க, நிறைய ரெஃபரன்ஸ் எல்லாமும் கொடுத்துருக்காங்க. எனக்கு அதுல ரொம்ப பிடிச்ச சீன் வந்து அந்த பூசாரி, அதுக்கு முன்னாடி வந்து கல்யாணம் ஆகியிருக்கோ அப்போ வந்து மோதிரம் வந்து கல்யாணம் பண்ணி வச்சதுக்காக குடுத்திருப்பாரு. ஆனா வந்து அந்த கோர்ட்ல நடக்கும்போது மாத்தி பேசுறதுக்கு வந்து அந்த ஃபிளாஷ்பேக் சீன் வந்து எதுவும் ரீவைண்ட் பண்ணிலாம் காட்ட மாட்டாங்க. அழகா அந்த மோதிரத்தை எடுத்து அவர் வந்து உள்ள வச்சுட்டே அப்படி பேசுவாரு. இல்லையே நான் எதுவும் பண்ணலையே அப்படி சொல்றது வந்து லைக் நம்ம சொல்லவே வேண்டாம். ஏற்கனவே இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படிங்கிறத காட்டவே வேண்டாம். ஆனா வந்து அது நமக்கு அழகா கன்வே ஆயிடும். ஒரு டயலாக்லாம் இல்லாமலே கன்வே ஆயிடும். ஸோ அதுவும் வந்து எனக்கு ரொம்ப புடிச்சு வியந்து பார்த்த சீன்னே சொல்லலாம். ஸோ டபுள் பெர்ஸ்பெக்டிவ் அப்படிங்கிறப்ப வந்துட்டு இந்த கதைக்கு முன்னாடி வந்து கமல் வந்து 3 பெர்ஸ்பெக்டிவ்ல தான் வந்துட்டு கதை எழுதினாராம். ஸோ அதை வந்து மணிரத்னம் கிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ணப்ப நான் வந்து இந்த மாதிரி 3 பெர்ஸ்பெக்டிவ்ல எழுதியிருக்கேன் அப்படின்னு சொன்னப்ப மணிரத்னம் சொல்லியிருக்காரு, ஆக்சுவலா வந்து இதே மாதிரி நான் ஏற்கனவே கதை எழுதி ஷூட்லாம் ஆரம்பிச்சாச்சு, ஆல்மோஸ்ட் முடிய போற ஸ்டேஜ்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். அதுதான் வந்து ஆயுத எழுத்து. ஸோ வந்து 3 பெர்ஸ்பெக்டிவ் ஸ்டோரி வந்து கமலுக்கு முன்னாடியே வந்து மணிரத்னம் எழுதுனதுனால ஓகே நம்ம மறுபடியும் 3 பெர்ஸ்பெக்டிவ் எழுத வேண்டாம், நம்ம வந்து 2 பெர்ஸ்பெக்டிவா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கிரியேட் ஆன படம் தான் வந்துட்டு விருமாண்டி. இதை வந்து ரீசெண்டா கமல் கூட ஒரு இன்டர்வியூல வந்து சொல்லியிருப்பாரு.
ஓகே. நீங்க அந்த மோதிரம் சீன் வந்து சொன்னீங்கல்ல, அந்த மோதிரத்திலேயே வந்து இந்த விஷயத்த கன்வே பண்ணிட்டாங்க அப்படின்னு. இதே மாரி எனக்கு ஒரு ஃபேவரட்டான சீன், ஃபேவரட்ன்றத தாண்டி நெறைய யோசிக்க வச்ச ஒரு சீன் அப்படின்னே சொல்லலாம். என்னன்னா, ரோகிணி வந்து உள்ள வருவாங்க. ஜெயிலுக்குள்ள வந்துட்டு அந்த டாக்குமெண்ட்டு சர்வே எடுக்கிறதுக்காக வருவாங்க. வரும்போது அந்த போலீஸ் வந்து அவங்க கிட்ட கேட்பாங்க. என்னன்னா, தஞ்சாவூர்ன்னு கேள்விப்பட்டேன். ப்ராப்பர் தஞ்சாவூரா? அப்படின்ற மாரி கேட்பாரு. இவங்க ஒரு மாரி இவங்க வந்து ஏன் கேட்குறாரு அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு, ப்ராப்பர் இல்ல, கீழ்வெண்மணி அப்படின்ற மாரி சொல்லுவாங்க. இத வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறப்போ, அதாவது ஒரு சின்ன சின்ன பையனா இருக்கும்போது, இல்ல வந்து ஒரு கேட்டகரியில பார்க்குறப்போ, இது ஒரு சீன், ஒரு டயலாகா போயிடுச்சு.
ம்.
செகண்ட் டைம் பார்க்குறப்போ ஒரு விஷயம் புரியுது. இவர் ஏன் இப்படி கேட்குறாரு? கேஸ்ட்ட தெரிஞ்சுக்கிறதுக்காக இன்டைரக்ட்டா இப்படி கேட்குறாரு. அதனால வந்து கீழ்வெண்மணின்னு சொன்னோனயும், அவரோட ரியாக்ஷன் சேஞ்ச் ஆகும். ஏன்னா சிரிச்சுட்டே கேட்பாரு. இத கீழ்வெண்மணின்னு கேட்ட பிறகு, ஓ! ஓகே அப்படின்ற மாரி அதுக்கப்புறம் அமைதியாயிட்டு போயிருவாரு. இது செகண்ட் டைம். இன்னொரு ஸ்டேஜ்க்கு அப்புறம் அந்த படத்த பார்க்குறப்போ, ஏன் ஸ்பெசிஃபிக்கா கீழ்வெண்மணி பத்தி பேசுறாங்க? ஏன் அத பத்தி சொல்றாங்க? அப்படின்ற மாரி யோசிக்க வச்சது.
ம்.
அத பத்தி பார்க்குறப்போ தான் தெரிஞ்சது, இந்த மாரி 44 பேர வந்து குடிசையிலேயே வச்சு கொளுத்தியிருக்காங்க. இந்த மாரியான விஷயங்கள்லாம் வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த ஒரு டயலாக், அந்த டயலாக்குள்ள இவ்ளோ பெரிய விஷயம் சொல்ல முடியுமா?
ம்.
அப்படின்றது எனக்கு ஒரு மாரி வியப்பா இருந்தது.
அதனால தான் I think he is known as the GOAT அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ வந்துட்டு விருமாண்டி வந்து 2004ல ரிலீஸ் ஆச்சு. அதுக்கு அடுத்த வருஷம் பார்த்தா 2005 அப்போ ரிலீஸ் ஆன படங்கள்லாம் இப்போ வந்துட்டு 20 இயர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கு.
அதுல நம்ம வந்து ஒரு சில படங்கள பத்தி இன்னைக்கு வந்து நம்ம பேசலாம். ஸோ அந்த வகையில 2005ல மட்டுமே விஜயோட 3 படம் ரிலீஸ் ஆச்சு. 3 படமே ஹிட்ன்னு சொல்லலாம். அது வந்து ஹேட்ரிக் வெற்றி அவருக்கு வந்து குடுத்தது. அதுல ஃபர்ஸ்ட் வந்த படம் வந்து திருப்பாச்சி. ஸோ திருப்பாச்சி பத்தி வந்து இன்ட்ரஸ்டிங்கான ஃபேக்ட் என்ன அப்படின்னா வந்து திருப்பாச்சிக்கு ஃபர்ஸ்ட் திருப்பாச்சினே பேர் வைக்கல. அதுக்கு வந்து கிரிவலம்னு தான் வந்து டைரக்டர் வந்து வச்சிருந்தாராம். பட் வந்து ஏற்கனவே கிரிவலம், கிரி அந்த பேர்ல ஏதோ வேற படம் இருந்ததுனால, அவங்க கிட்டயும் வந்து கேட்டாராம், நாங்க வாங்கிக்கிறோம். எவ்வளோ காசு வேணாலும் குடுக்குறோம் அப்படிலாம் சொல்லி, ஆனா வந்து இல்ல அப்படின்னு சொன்னதுனால, சரி அப்புறம் யோசிச்சாரு என்ன பண்ணலாம்? என்ன பண்ணலாம்? அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அந்த படத்துல வந்து விஜய் வந்து அருவா செய்ற இது தானே இருக்கு. ஸோ அருவா எந்த ஊர்ல செய்வாங்க? திருப்பாச்சி. சரி நம்ம அதையே வச்சுருவோம் அப்படின்னு சொன்னோனே வச்சுட்டாரு. புரொடியூசர் அண்ட் ஆக்டர் எல்லாருமே ஹேப்பி. ஸோ அப்படிதான் வந்து திருப்பாச்சி அப்படிங்கிற பேரோட இந்த படம் வந்து உருவாகியிருக்கு. ஸோ வந்து இன்டர்வல் சீன் தான் வந்து அந்த பீக் அப்படின்னே சொல்லலாம். இந்த படத்துல இன்னொரு ஒரு சீன் வந்து நெறைய கேர்ல்ஸ் ரிலேட் பண்ணிக்கலாம் அப்படின்னா வந்து விஜய் போய் தங்கச்சிக்காக இன்னொருத்தவங்க முடிய வெட்டுவாங்கல்ல, அது வந்து அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது ஜோக் சீனா காமிச்சிருப்பாங்க. ஆனா தங்கச்சிக்காக இன்னொருத்தவங்க முடி வெட்டுறது அண்ட் ஆல்சோ முடி எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறத வந்து ஜோவியலா வந்து அழகா காமிச்சிருப்பாங்க. அதுலேருந்து தான் வந்துட்டு திருப்பாச்சிக்கு அப்புறம் தான் வந்து இந்த அண்ணன் தங்கச்சி பாண்டிங்க வந்து இந்த படத்துல ரொம்ப அழகா போர்ட்ரே பண்ணியிருப்பாங்க. இதுக்கப்புறம் தான் விஜயும் வந்து எல்லார் வீட்லயும் ஒரு அண்ணனா வீட்ல ஒருத்தரா வந்து மாறுனதுக்கு இந்த படமும் ஒரு இம்பார்ட்டன்ட் அப்படின்னே வந்து நம்ம சொல்லலாம்.
ஓகே. திருப்பாச்சி படத்துல எனக்கு ஒரு ஃபேவரட்டான ஒரு கேரக்டர், இப்போ வரைக்கும் பேசப்படக்கூடிய கேரக்டர் அப்படின்னா, பசுபதி கேரக்டர். பட்டாசு பாலு.
ஓகே.
இந்த பாலு பேச மாட்டான், பட்டாசு தான் பேசும் அப்படின்ற டயலாக் வந்து இப்போ வரைக்கும் நெறைய பேரோட ஃபேவரட் டயலாக், ஐகானிக் டயலாக் அப்படின்னே சொல்லலாம். அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா, பஞ்ச் டயலாக்க்காக தனியா ஒர்க் பண்ணுவாங்களாம். எப்படின்னா ஹீரோ, வில்லன், ஈவன் காமெடியனுக்கு கூட சில பஞ்ச் டயலாக்ஸ் இதெல்லாம் கூட இருக்கு. இப்பலாம் வந்து ஹீரோஸ் வந்து பஞ்ச் டயலாக் பேசினாலோ, இல்ல வந்து சென்டிமென்டலா ஏதாவது ஒரு டயலாக் பேசினாலோ, ஈஸியா ட்ரோல் பண்ணிட்டு போயிடுறாங்க.
ம்ஹ்ம்.
ஸோ வந்து இந்த மாரியான ஒரு சேஞ்சஸ் இருந்திருக்கு. நம்ம அந்த மாரி டயலாக்க பார்த்து தான் வளர்ந்தோம். இப்ப வந்து ரியலைஸ் பண்றப்போ, என்னடா எல்லாத்தையுமே ட்ரோல் பண்ணிட்டு இருக்கீங்களேடா அப்படின்ற மாரி இருக்கு.
ஆ.
ஈவன் இந்த படத்துல வந்து மியூசிக் கூட ரொம்ப சூப்பரா இருக்கும். தீனா தான் இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணியிருப்பாரு.
ம். ஸோ ட்ரோல் அப்படிங்கிறப்ப வந்து அதுக்கு மெயின் காரணமா நான் பார்க்குறது வந்து சோசியல் மீடியா அப்படின்னு நெனைக்கிறேன். ரீச்சுக்கும் அதான் மெயின் காரணம். இப்போ வந்து எது பேசினாலும் பார்த்து பேச வேண்டியதா இருக்கு. ஏன்னா வந்து டக்குனு எப்ப எதுல ட்ரோல் ஆவோன்னே நமக்கு இது கெஸ் பண்ணவே முடியல முன்னாடியே. ஸோ அப்படின்னு நெனைக்கிறேன். ஸோ இப்போ வந்து திருப்பாச்சி பத்தி பேசினோம். அதே அதே டைம் லைன்ல வந்து இன்னொரு ஒரு வேற ஜானர் அப்படியே புது முகத்துல வந்து விஜய் வந்த படம் தான் வந்துட்டு சச்சின். ஸோ சச்சின் வந்து இந்த ஊட்டியில வந்து எடுத்திருப்பாங்க. அது வந்து தெரியும். ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருந்தது. அதுல வந்து காஸ்டியூம்ஸுக்கும் அப்ரிஷியேட் பண்ணாங்க. கதைக்கும் அப்ரிஷியேட் பண்ணாங்க. கேரக்டர்ஸ்க்கும் அப்ரிஷியேட் பண்ணாங்க. எல்லாமே அப்ரிஷியேட் பண்ணாங்க. அது வந்து இப்ப ரீ ரிலீஸ் ஆச்சு ஒரு 20 இயர்ஸ்க்கு அப்புறம். அதே ஃப்ரெஷ்ஷான ஃபீல வந்து அப்படியே குடுத்துச்சுன்னே வந்து சொல்லலாம். ஏன்னா வந்து திருப்பாச்சி. திருப்பாச்சிக்கு முன்னாடி வந்து கில்லி. ஸோ 2மே வந்து பெரிய ஹிட்டான படம். அது 2த்துலயும் கூட ஓரளவுக்கு ஆக்ஷன் அந்த மாரி வந்து போச்சு. விளையாட்டு, ஆக்ஷன் அப்படின்னு. இது வந்து அப்படியே வேற. இதுல வந்து சச்சின் அதாவது விஜய்னே வரல. ஸோ வந்து அந்த அளவுக்கு கேரக்டர் வந்து அப்படி இருக்கும். சச்சின் வந்து ரொம்ப அப்படியே சாக்லேட் பாய் மாரி ரொம்ப ஜாலியா இருப்பாரு. எல்லார்ட்டயும் பேசுவாரு. அந்த மாரி ஃபன்னியா இருப்பாரு. ஸோ இந்த மாரி ஒரு ஃபேஸ் பார்க்கறதே வந்து டிஃப்ரெண்ட்டா இருந்தது. சச்சினோட போஸ்டர்லாம் வந்து ரிலீஸ் பண்ணப்ப வந்துட்டு அந்த டைரக்டருக்கு வந்து எல்லாரும் ஃபோன் பண்ணிலாம் கேட்டாங்களாம். "என்ன இப்படி காட்டுறீங்க விஜய்? விஜயோட முன்னாடி படம்லாம் பார்த்துருக்கீங்களா? இல்ல என்ன அட்டெம்ப்ட் பண்றீங்க?" அப்படின்லாம் கேட்டாங்களாம். இவர் ஆனா வந்து கான்ஃபிடென்ட்டா இருந்தாராம். எப்படியும் வந்து விஜய் வந்து இந்த மாரி ஒரு சாக்லேட் பாயும் வந்து என்னால கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கான்ஃபிடென்ட்டா இருந்ததா வந்து இப்போ ரீ ரிலீஸ் டைம் இன்டர்வியூஸ்லலாம் வந்து சொல்லிட்டு இருந்தாரு. ஸோ இதுல வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, வாடி வாடி பாட்டு வந்து ரொம்ப ஃபேமஸ். நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டும் கூட. ஸோ அந்த பாட்டு வந்து டிஎஸ்பி வந்து எப்படி போட்டாரு அப்படின்னு கேட்டப்ப வந்து விஜயோட புது வீடு கட்டியிருந்தாரு போல. அத சுத்தி காட்டும்போது அந்த ஒரு பாட்டு இருக்கு. நீங்க பாடுனா நல்லா இருக்கும் அப்படின்னு இவங்க அப்ரோச் பண்ணவும், ஆ ஓகே எப்ப பாடலாம் அப்படின்னு ஸ்டுடியோ அவைலபிலிட்டி அப்பயே வந்து கிரியேட் பண்ணாங்க. எப்படின்னா விஜயோட வார்ட்ரோப்ல வந்து இந்த பாட்ட வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது கேட்கும்போது ச்சே வார்ட்ரோப்ல பாடின பாட்டு ஆனா வந்து 20 வருஷமா நமக்கு வந்து ரூல் பண்ணுது அப்படிங்கிறப்ப இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு எனக்கு கேட்கும்போது.
எனக்கு சச்சின்ல புடிச்ச விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காமெடிலாம் சூப்பரா ஒர்க் அவுட் ஆயிருந்திருக்கும். அதில பார்த்தீங்கன்னா, வடிவேலு வந்து காலேஜ் படிக்கிற மாரி காமிச்சிருப்பாங்க. அப்போ வந்து விஜய் வந்து கேட்பாரு, "8 வருஷமா ஒரே கிளாஸ்ல படிச்சுட்டு இருக்கியே ஐயாசாமி, எப்ப நீ வெளில போப்போற?" அப்படின்ற மாரி கேட்டுட்டு, அவர் வந்து ஜீன்ஸு, டீ ஷர்ட் போட்டிருப்பாரு வடிவேலு. அத பார்த்துட்டு கேட்பாரு, "என்ன என்ன இது?" அப்படின்ற மாரி.
ம்.
யூத்னா அப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வடிவேலு சொல்லுவாரு. டக்குன்னு விஜய் வந்து கேமரா ஃபேஸ் பண்ணி யூத்தாமா அப்படின்னு சொல்லிட்டு அவரு நடிச்ச படத்தையே வந்து அவரு லைட்டா ட்ரோல் பண்ண மாரி இருக்கும்.
ம்.
அதெல்லாம் வந்து சூப்பரா இருக்கும். அதுக்கப்புறம் ரிலீஸ் ஆன ஒரு படம் அப்படின்னா சிவகாசி.
ம்.
சிவகாசிக்கும் திருப்பாச்சிக்கும் பெரிய டிஃபரன்ஸ் கிடையாது. 2மே வந்து ஃபேமிலி சென்டிமெண்டல் மூவி தான். ஸோ வந்து அது 2மே ஹிட்டு. சச்சினுமே சூப்பர் ஹிட்டு. அதுக்கு அதுக்கு முன்னாடி வந்த கில்லி படமுமே பயங்கர பிளாக் பஸ்டரான ஹிட்டு.
ம்.
ஸோ வந்து விஜய்க்கு வந்து ஒரு 4 படம் தொடர்ந்து ஹிட் ஆகி ஹிமாலயன் சக்சஸ்ல இருந்தாரு.
ஓகே. இப்ப வந்து 2005 டைம் லைன்ல நம்ம நெக்ஸ்ட் பேச போற படம் வந்து தொட்டி ஜெயா. இது வந்து சிம்புக்கே வந்து ஒரு ட்ரெண்ட் செட்டிங் மூவின்னே சொல்லலாம். ஏன்னா, அதுவரைக்கும் நம்ம அவர வந்து நெறைய லுக்ல பார்த்திருக்கோம். ஆனா மேக்ஸிமம் வந்து ஒரு கிளீன் ஷேவ் லுக்ல இருக்கும். இது வந்து அப்படியே ஒரு மாரி ஒரு ஆப்போசிட்னே சொல்லலாம். ஏன்னா, அவருமே அத சொல்லியிருக்காரு. இந்த லுக்குக்கு அவர் வந்து கொஞ்சம் மெனக்கெட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. Because ஒரு ஒல்லியான உடம்பு வச்சுட்டு ஒருத்தர் வந்து ரவுடியா மாறுறது, தாடிலாம் வச்சுட்டு அப்படி மாறுறது வந்து அவருக்குமே வந்து நெறைய கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணது அப்படின்னு வந்து சொன்னாரு. அத வந்து இப்போ வரைக்கும் அந்த லுக்க வந்து நெறைய பேர் ரீகிரியேட் பண்றாங்க. அதுக்கு ஒரு மேஜர் எக்ஸாம்பிள் வந்துட்டு நீங்க தான். ஸோ வந்து தொட்டி ஜெயா வந்து ஒரு ட்ரெண்ட் செட்டிங் மூவின்னே வந்து சொல்லலாம்.
ஆமா. லுக் வைஸ் பார்க்குறப்போ தொட்டி ஜெயா எனக்குமே ரொம்ப புடிச்ச ஒரு படம். இன்ஸ்பயர் பண்ண படம்னு கூட சொல்லலாம்.
அதே மாரி லுக் வைஸ்ல வந்து மன்மதனும் சூப்பரா இருக்கும். நீங்க வந்து மன்மதன் பார்த்தீங்கன்னா, அவரோட ஆக்டிங்கு, அவரோட ட்ரெஸ்ஸிங் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும்.
ம்.
ஃபர்ஸ்ட்டு ஒரு சிங்கிள் ஷாட் எடுத்திருப்பாங்க. அதுல பார்த்தீங்கன்னா, ஒரு லென்த்தி டயலாக், அதாவது அது ஆல்மோஸ்ட் 2 மினிட்ஸ் கிட்ட வரும். அந்த டயலாக வந்து ஒரு மாரி சூப்பரா பண்ணியிருப்பாரு. அழுவாரு, திடீர்னு தலையில அடிச்சுப்பாரு. ஆ ஒரு மாரி அந்த லவ் ஃபெயிலியர வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருப்பாரு. அது முடிச்சுட்டு திரும்ப அந்த டாக்டர் கிட்ட வரும். கட் ஆகும். கட் ஆயிட்டு டாக்டர் சொல்லுவாங்க, "அந்த பொண்ணு இல்லன்னா என்ன? இன்னொரு பொண்ணு" அப்படின்ற மாரி சொல்லுவாங்க. தப்பு. அதெல்லாம் தப்பு. நான் வந்து ரோஜா மாரி வளர்த்து வச்சிருந்தேன். அத அப்படியே புடுங்கும்போது அந்த முள்ளெல்லாம் குத்தி, குத்தி, குத்தி உடம்பெல்லாம் ரத்தம் அப்படின்ற மாரி அந்த அந்த டயலாகுமே திரும்ப சிங்கிள் ஷாட்ல போயிருப்பாரு. ஸோ வந்து அதுவும் ஒரு 2 மினிட்ஸ் சிங்கிள் ஷாட்ல போயிட்டு இன்ட்ரோ வரும். அந்த இன்ட்ரோ தான் வந்து அந்த சைக்காலஜிஸ்ட்ட வந்து ஹக் பண்ணி அழுகும்போது, திடீர்னு பார்த்தா மியூசிக்ல வந்து ஒரு சேஞ்ச் ஓவர் நடக்கும். இவ்வளோ நேரம் எமோஷனலா போயிட்டு இருந்தது. அந்த இடத்துல ஒரு சேஞ்ச். டக்குன்னு பார்த்தீங்கன்னா, மூக்குலேருந்து ரத்தம் வரும். அப்படியே மூக்க தொடச்சிட்டு, கண்ணடிச்சுட்டு ஒரு மாரி டிரான்சிஷன் வேற மாரி இருக்கும். எனக்கு வந்து அந்த இன்ட்ரோ சீன் வந்து பயங்கர ஃபேவரைட்.
ஓகே.
ஸோ வந்து அந்த ரத்தம் வர்றதுக்கு பின்னாடி இருக்க சயின்ஸ், அது சயின்ஸோ இல்ல வந்து அது ரீசன் என்ன அப்படின்னா, அந்த படத்துல பெருசா எங்கேயுமே எனக்கு தெரியல.
ம்.
அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு நான் பார்க்குறப்போ என்ன கத்துக்கிட்டேன் அப்படின்னா, ஒரு ஒரு கேரக்டர் வந்து சைக்காலஜிக்கலா மென்டலி சேஞ்ச் ஆகும்போது, அந்த ரத்தம் வரும் அப்படின்ற மாரி சொல்லியிருப்பாங்க.
ஓகே.
ஸோ வந்து நீங்க ஹாலிவுட்ல பார்த்தீங்கன்னா, ஸ்ட்ரேஞ்சர் திங்ஸ்ல வந்து எல் கேரக்டர் இருப்பான்.
ம்.
ஸோ வந்து அந்த கேரக்டருமே சூப்பர் பவர் யூஸ் பண்ணுவாங்க. அதாவது நார்மல் ஹியூமன் பீயிங்ல இருந்து ஒரு சூப்பர் பவரா மாறுறப்போ, அந்த ஸ்விட்ச் இருக்கு. ஸோ வந்து அந்த ஸ்விட்ச்ல வந்து அந்த பிளட் வரும் அப்படின்ற மாரி சொல்லியிருப்பாங்க.
ம்.
ஸோ வந்து இது வந்து 2016ல தான் ஸ்ட்ரேஞ்சர் திங்ஸ் வந்தது. இத வந்து 2004லயே வந்து மன்மதன் படத்துல வச்சிருப்பாங்க. அதே மாரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த கூலி படத்துல வந்து ஒரு வேனிஷிங் மிஷின் இருக்கும்ல.
ஆமா.
ஸோ வந்து அந்த மிஷினையுமே மன்மதன் படத்துல சிம்பு வந்து யூஸ் பண்ற மாரி காமிச்சிருப்பாங்க.
ம். சோ வந்து இப்ப வந்து ஸ்ட்ரேஞ்சர் திங்ஸே வந்து அதுக்கே வந்து மன்மதன் தான் இன்ஸ்பிரேஷன்னு சொல்ல வர்றீங்க.
அப்படி சொன்னா அடிச்சிருவாங்கங்க. எப்போ இருக்கலாம். அத இந்த விஷயத்த பத்தி முன்னாடியே பேசியிருக்காங்க அப்படின்ற மாரி சொல்றாங்க.
ஓ.
ஸோ வந்து இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா வந்து மல்டிபிள் பர்சனாலிட்டி டிஸார்டர்.
ம்.
ஸோ வந்து அந்த அந்த மொட்ட மதனா சேஞ்ச் ஆகும்போது, அதாவது நார்மல் மதன்ல இருந்து மொட்ட மதனா சேஞ்ச் ஆகும்போது தான் அந்த பிளட் வருது.
ஓகே.
அந்த ஸ்விட்சிங்க்கான டிரான்சிஷன் தான் அந்த பிளட்டு அப்படின்ற மாரி காமிச்சிருப்பாங்க.
ஆ. ஓகே. இப்ப வந்துட்டு மல்டிபிள் பர்சனாலிட்டி டிஸார்டர் அந்த கான்செப்ட்ல பார்க்கும்போது, இன்னொரு ஒரு முக்கியமான படம் வந்து அந்நியன். அதுவும் வந்து 2005ல தான் ரிலீஸ் ஆச்சு. அதுல வந்து விக்ரமே வந்து 3 ரோல் பண்ணியிருப்பாரு. அம்பி, அந்நியன் அப்புறம் வந்து ரெமோ அப்படின்னு சொல்லிட்டு 3 பண்ணியிருப்பாரு. அதுவும் வந்து பயங்கர ஹிட்டான படம்.
இதுக்கு முன்னாடி வரைக்குமே டபுள் ஆக்டிங், ட்ரிபிள் ஆக்டிங் இந்த மாரியான விஷயங்கள் தான் வந்திருந்தது.
ம்.
இந்த கான்செப்ட்ன்றது ஒரு மாரி புதுசா இருந்தது. அதாவது கேரக்டர் ஒருத்தர் தான். அதோட பெர்சனாலிட்டீஸ் மட்டும் சேஞ்ச் ஆகுது அப்படின்ற மாரி. இது எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, இது எனக்கு பார்க்கும்போது எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு கேரக்டரு என்விரான்மெண்ட்லாம் சேம் தான். அது வந்து ஒரு ஒரு கேரக்டரும் ஒருத்தவங்கள மீட் பண்ணும்போது என்ன மாதிரியான சினாரியோஸ்லாம் நடக்குது அப்படின்ற மாதிரி ஒரு கதையா இருந்துச்சு. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா, அன்னியன் வந்து நந்தினியை மீட் பண்ற சினாரியோ ஒரு மாதிரி இருக்கும். ரெமோ வந்து நந்தினியை மீட் பண்ற சினாரியோ ஒரு மாதிரி இருக்கும். அதே மாதிரி அம்பி கேரக்டரை வந்து மீட் பண்ற சினாரியோ ஒரு மாதிரி இருக்கும். ஸோ வந்து ஒரே பர்சன் தான், பர்சனாலிட்டிஸ் பொறுத்து அந்த சினாரியோஸ் சேஞ்ச் ஆகுறதுனால எனக்கு அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்தது.
ஓகே. அந்த டைம் லைன்ல நெக்ஸ்ட் வந்து பார்க்க வேண்டிய படம் வந்து சண்டைக்கோழி. சண்டைக்கோழி வந்து லிங்குசாமி டைரக்ஷன்ல விஷால் நடிச்ச படம். ஆனா அந்த கதை வந்து விஷாலுக்கே எழுதல. ஃபர்ஸ்ட் வந்து விஜய்க்கு தான் எழுதியிருந்தாங்க. ஸோ விஜய் வேண்டாம், அந்த படம் வேணாம் அப்படின்னு இது பண்ணதுனால விஷால் வந்து வாலண்டியரா போய் கேட்டு பண்ண படம் தான் வந்து சண்டைக்கோழி. அண்ட் ஆல்சோ விஷால் வந்து வாலண்டியரா கேட்டாரு. ஆனா ஸ்பாயில் பண்ணாம அதை வந்து சூப்பரா பண்ணியிருக்காருன்னே சொல்லலாம். அதுலயும் வந்து நானும் மதுரைக்காரன் தான்டா அந்த டயலாக்லாம் வந்து நிஜமாவே விஷால் வந்து ஒரு மதுரை பேஸ்டு ஒரு பையனா வந்து எல்லார் வீட்லயும் போய் இருந்தாரு. ஸோ அதுல வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச கேரக்டர்னு பார்த்தா வந்து மீரா ஜஸ்மின். நான் ஏன் அதை சொல்றேன்னா வந்து இப்பெல்லாம் வந்துட்டு இது நிறைய நம்ம பேசியிருக்கோம். இப்பெல்லாம் வந்துட்டு ஹீரோயினுக்கு ரோலே இல்லை, ஹீரோயினுக்கு ரோலே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்துட்டு ஹீரோயின் அப்படின்னு பார்க்கும்போது அப்பெல்லாம் வந்துட்டு ஒரு ஸ்டீரியோ டைப் இருக்கும். ஃபுல்லா மேக்கப்ல இருப்பாங்க, சாஃப்டா இருப்பாங்க, அந்த மாதிரி ஒரு ஸ்டீரியோ டைப்லாம் இருக்கும்போது அப்படிலாம் கிடையாது, நார்மலா தான் இருப்பாங்க கேர்ள்ஸ் இல்லாம அவங்க வீட்டில் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரேக் பண்ண மாதிரி இருந்துச்சு. "Why should men have all the fun" அப்படிங்கிற கோட் வந்து இப்பதான் அதெல்லாம் ட்ரெண்ட் ஆகுது. அப்பயே வந்து அவங்களோட ரோல்ல வந்து காமிச்சிருப்பாங்க. இந்த மூவிக்கு வந்து கட் அடிச்சுட்டு மூவிக்கு போறதா இருக்கட்டும், அமைதியா இல்லாத பொண்ணா இருக்கட்டும், துரு துருன்னு இருக்கு, அதெல்லாம் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். அவங்க ஆக்டிங்கும் வந்து ரொம்ப செம்மையா இருக்கும். ஸோ வந்து எனக்கு மீரா ஜாஸ்மின்னாலே வந்து சண்டைக்கோழி ரொம்ப ஃபேவரட் ஃபிலிம்னே சொல்லலாம்.
ஓகே. சண்டைக்கோழி தூக்குனதுக்கு இன்னொரு பெரிய ரீசன் பார்த்தீங்கன்னா, யுவனோட மியூசிக்.
ஆமா.
இப்போ வரைக்குமே வில்லேஜ் சைடு நீங்க எங்க போனீங்கனாலும் இந்த பாட்டை கேட்டுடலாம். ஸ்டோரியிலையோ, ஸ்டேட்டஸ்லயோ, இல்ல ஊரை பத்தி பேசினாலே ஃபர்ஸ்ட் ஞாபகம் வர்றது இந்த மாதிரியான சாங்ஸு, பிஜிஎம் தான்.
ஆமா.
அதுலயும் வந்து அந்த ராஜ்கிரண் கேரக்டரை வந்து சூப்பரா காமிச்சிருப்பாங்க. அவ்வளோ கம்பீரமான கேரக்டர் வந்து அந்த அந்த தாவணி போட்ட தீபாவளி சாங்ல வந்து ஃபுட்பால் விளையாண்டுட்டு அந்த சீன்ல பார்த்தீங்கன்னா, பால் போயிட்டு டக்குன்னு ராஜ்கிரண் மேல அடிச்சிரும்.
ஆமால.
அந்த இடத்துல ஒரு சைலண்ட் வரும். இப்ப என்ன பண்ண போறாரு அப்படின்ற ஒரு ஒரு டென்ஷன் கிரியேட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா, திடீர்னு அவரும் விளையாட ஆரம்பிச்சிருவாரு. ஸோ வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப ஊர் பசங்களுக்கு கனெக்ட் ஆகும், கனெக்ட் ஆச்சு அப்படின்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது.
ஆமா. ஸோ வந்து பிஃபோர் கன்க்ளூடிங், இப்போ வந்திருக்கிற பிரேக்கிங் நியூஸ் என்ன அப்படின்னா வந்து தலைவர் 173லேருந்து சுந்தர் சி விலகிறதா அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அதோட ரீசன் என்னவா இருக்கும் அப்படிங்கறத வந்து நீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இன்னைக்கு வந்து 20 இயர்ஸ் ஆன நிறைய தமிழ் சினிமாவை பத்தி நம்ம பேசணும். இதே மாதிரி இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்கோட உங்களை அடுத்த வாரம் வந்து சந்திக்கிறோம்.
அது வரைக்கும் எங்களுடைய யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்லையும் எங்களுடைய இணையமான tnctamil.comலயும் இணைஞ்சிருங்க. நான் மனோஜ்.
ஸ்ருதி பாலசுப்ரமணியன்.